நடைபெறக்கூடிய ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வானாக. எதிர்வரும் ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லொருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் பேசுகையில் பரக்கத் என்கிற விஷயத்திற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன, அதை நாம் எப்படியெல்லாம் அடைந்து கொள்ளலாம், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பது குறித்து ஒரு சில செய்திகளை சுருக்கமாகவே நாம் பேசியிருந்தோம். பரக்கத் என்பது ஒரு வட்டத்திற்குள் அடக்க முடியாத ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரும் அருட்கொடை தான் பரக்கத் என்பது. அதை அடைந்து கொள்வதற்கு இஸ்லாம் நிறைய வழிமுறைகளை சொல்லியிருந்தாலும் அதில் இலகுவான, மிக லேசான, அதுவும் மிகவும் குறிப்பான ஒரு விஷயம் என்று பார்த்தால் இறைவனுடைய சிந்தனை என்பது. இறைவனுடைய சிந்தனை திக்ர் என்பது உங்களுக்கு பரக்கத்தை எல்லா நிலையிலும் பெற்றுத்தரும். பொதுவாக அல்லாஹ் திருமறையில் கூறுகிற பொழுது பதுகுரூனி அது குறுக்கும், நீங்கள் என்னை நினைவு கூர்ந்தால் அது குறுக்கும் நான் உங்களை நினைவு கூறுகிறேன் என்று சொல்லுகிறான். இதற்கான விளக்கத்தை இமாம்கள் பேசுகிற பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் உங்களை நினைவு கூறுவதற்கான அர்த்தம் என்ன, விளக்கம் என்ன என்று பார்க்கிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களை படைக்கிறேன் என்று ஆரம்பத்தில் மலக்குமார்களிடத்தில் பேசிய பொழுது பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய மனிதனையா நீ படைக்கப் போகிறாய், அல்லது பூமியில் இரத்தத்தை ஓட்டக்கூடிய மனிதனையா படைக்கப் போகிறாய் என்று மனிதர்களை பற்றி மலக்குமார்கள் குறைவாக மதிப்பிட்டு பேசினார்கள். எந்த ஒரு கூட்டம், எந்த ஒரு மக்கள் இறைவனை ஒன்று சேர்ந்து நினைவு கூறுகிறார்களோ, தனித்த முறையில் நினைவு கூறுகிறார்களோ, அப்பொழுது அல்லாஹ் அந்த மலக்குமார்களை அழைத்து பேசுவான். மனிதர்கள் பூமியில் ரத்தம் ஓட்டுவார்கள் என்று சொன்னீர்களே, குழப்பம் ஏற்படுத்துவார்கள் என்று சொன்னீர்களே, இதோ என்னுடைய அடியார்களை பாருங்கள், அவர்கள் பள்ளிவாசலில் அமர்ந்து என்னை நினைவு கூறுகிறார்கள், தனிப்பட்ட முறையில் என்னை நினைவு கூறுகிறார்கள், ஒரு சபையில் அமர்ந்து நினைவு கூறுகிறார்கள் என்று நாம் இறைவனை திக்ரு செய்கிற பொழுது, நினைவு கூறுகிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா படைப்பில் உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு மத்தியில் நம்மை பற்றி நினைவு கூறுகிறான் என்று ஒரு விளக்கம் சொல் ஒரு விளக்கம் சொல்லுகிறார்கள் இமாம்கள். மற்றொரு விளக்கத்தை பேசுகிற பொழுது அது குறிக்கும் நான் உன்னை நினைவு கூறுகிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை நினைவு கூறுவது என்பது நமக்கு அருள் அருள் செய்கிறான், நமக்கு பரக்கத்தை தருகிறான், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்பதும் அதற்கு ஒரு பொருளாக இருக்கிறது. இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யார் அல்லாஹ்வின் பாதையில் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய விதத்தில் இறைவனை நினைவு கூறுகிறார்களோ அல்லாஹ் அவர்களை நினைவு கூறுகிறான். இறைவனுடைய பாதையில் அல்லாஹ்வை நோக்கி ஒரு ஜான் நெருங்கி வந்தால் அல்லாஹ் ஒரு முழம் நெருங்கி வருகிறான் என்று அடுக்கடுக்காக இறைவனுடைய சிந்தனை உங்களுக்கு இருப்பதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். பொதுவாக திக்ருக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. எல்லா இபாதத்திற்கும் குறிப்பிட்ட காலமும் நேரமும் தகுதியும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஜ்ருடைய தொழுகைன்னு சொன்னால் அந்த வக்தில் தான் தொழுக முடியும். தொழுகையினுடைய வக்தை தாண்டி நீங்கள் தொழுகிற பொழுது அது கலா என்று சொல்லப்படுகிறது. லொஹருடைய வக்துனா அந்த வக்தில் தான் அந்த கடமையை, அந்த இபாதத்தை நிறைவேற்ற முடியும். ஜகாத்துன்னு சொன்னா அவர்களிடத்தில் அந்த பொருளாதாரம் வந்தால்தான் அது ஜகாத்தாக இருக்கும், இல்லைன்னு சொன்னா அது சதக்காவாக இருக்கும். ஜக்காத்துடைய நிசாப் அவர்களிடத்தில் இல்லைன்னு சொன்னா அவர்கள் ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை. ஹஜ் என்பது அந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமலுக்கு தான் ஹஜ்ன்னு சொல்லப்படும், மற்ற நாட்களில் அதை செய்ய முடியாது. ஆனால் அல்லாஹ் இந்த இடத்தில் பேசக்கூடிய ஃபதுகுரூனி அதுகுருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், திக்ரு செய்யுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலுக்கு நேரமோ காலமோ தகுதியோ எதுவும் தேவையில்லை. நீங்கள் இந்த வக்தில் தான் திக்ரு செய்ய வேண்டும் என்பது கிடையாது. நீங்கள் வியாபாரம் செய்கிற பொழுது உங்களுடைய நாவு அல்லாஹ்வுடைய பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கட்டும். நீங்கள் குடும்பத்தில் மனைவிமார்களோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுது நாவில் அல்லாஹுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டு பட்டு கொண்டிருக்கட்டும். வாகனத்தில் செல்லுகிறீர்கள், வாகனத்திற்காக வேண்டி ஓதக்கூடிய துஆவை ஓதினால் அதுவும் ஒரு திக்ராக ஆகிறது. உணவை சாப்பிடுவதற்காக இருக்கிறோம், ஆரம்பத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய பிஸ்மில்லா அதுவும் ஒரு, ஒரு திக்ராக கணக்கிடப்படுகிறது. பள்ளிக்குள்ளால் வருகிறீர்கள், ஓதக்கூடிய துவா, வெளியில் செல்லுகிற பொழுது ஓதக்கூடிய துவா, இப்படி எல்லா இடத்திலும் ஆங்காங்கே சன்னம் சன்னமாக இறைவனுடைய சிந்தனை நம்மிடத்தில் எல்லா நேரத்திலேயும் இருக்கிற பொழுது அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் பரக்கத்தையும் நமக்கு மிக அதிகமாகவே பெற்றுத் தருகிறது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், ஃபர்லான அமலை நான் சரியாக செய்து வருகிறேன், மேல் மிச்சமாக நான் செய்வதற்கு ஏதாவது ஒரு நல்ல அமலை சொல்லித் தாருங்களேன் என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா யுஸாரு லிசானக ரத்பம் மின் திக்ரில்லாஹ், உன்னுடைய நாவு அல்லாஹ்வுடைய சிந்தனையிலிருந்து காய்ந்து விடாமல் பார்த்துக்கொள். நாவில் ஈரம் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அந்த நீ நீ நினைத்து கொண்டே இரு என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் அந்த சஹாபிக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த மண்ணில் செய்யப்படக்கூடிய மிக இலகுவான அமல்கள், அதே நேரத்தில் மறுமையில் நமக்கு ஒரு பெரும் கூலியை பெற்றுத்தரக்கூடிய அமல்களில் திக்ர் மிக முக்கியமானது. ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், இரண்டு வார்த்தை இருக்கிறது, அதை நீங்கள் சொல்லுவதற்கு நாவில் மிக லேசாக இருக்கும். சகீலத்தானி ஃபில் மீசான், அந்த இரண்டு வார்த்தைகளினுடைய கணத்தை நாளை மீசான் தராசில் வைக்கப்பட்டால் அது எடையில் அதிகமாக இருக்கும், கனமாக இருக்கும். ஹபீபத்தானி இந்த ரஹ்மான், அது அல்லாஹ்விடத்தில் மிகவும் நேசத்திற்குரிய ஒரு வார்த்தையாக இருக்கும். அதுதான் சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என்கிற வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் பேசுகிறார்கள். இப்படியாக சன்னம் சன்னமாக சின்ன சின்னதாக ஆங்காங்கே நிறைய நல்ல திக்ருகள், திலாவத்துகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. வெறுமனே ஃபஜ்ருக்கு பின்பாகவும் அசருக்கு பின்பாகவும் பள்ளிவாசல்களில் மட்டும் நினைவு கூற வேண்டியது அல்ல திக்ர் என்பது. வாழ்க்கையின் எல்லா இடத்திலும், வியாபாரத்திலும், நடக்கும் பொழுதும், இருக்கும் பொழுதும், உறங்கும் பொழுதும், எழுதும் எழும் பொழுதும் எல்லா இடத்திலும் நாம் திக்ரை விடாமல் பற்றி பிடித்திருக்க பிடித்துக் கொள்ள வேண்டும். அது நமக்கும் பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஹைரையும் பரக்கத்தையும் தேடி தரக்கூடிய அம்சமாக இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா உலகில் வாழுகிற காலகட்டங்களில் எல்லா நொடியும் எல்லா நேரமும் இறைவனுடைய சிந்தனையிலேயே வாழ்ந்து மரணிக்கிற நல்லதொரு மக்களாய் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.